Sneha பத்தி நான் சொல்லி தான் நீங்க எல்லாரும் தெரிஞ்சுக்கணும்ன்ற அவசியமே கிடையாது. தமிழ் சினிமாவில் பல வருடங்களாக நடிச்சு வந்துட்டு இருக்காங்க. விஜய், விக்ரம், அஜித், சூர்யா மற்றும் கமல்ஹாசன் போன்ற முன்னணி நடிகர்களுடன் இணைந்து பல படங்கள் செஞ்சிருக்காங்க. இவங்க நடிச்ச படங்கள் எல்லாமே ஓரளவுக்கு ஹிட்டும் ஆயிருக்குங்க. சில காலம் தமிழ் சினிமாவின் கனவு கன்னியாக கூட இருந்து வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாங்க. இவங்களை ரசிகர்கள் அனைவருமே புன்னகை அரசி அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு இவங்களோட ஸ்மைல் ரொம்பவே கியூட்டா இருக்குங்க. ஆனா தற்போது இவங்களுடைய நிலைமை அப்படியே வேற. பிரசன்னா என்பவரை காதலித்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. தற்போது இவங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை இருந்து வந்துட்டு இருக்கு. மறுபடியும் தமிழ் சினிமாவில் எப்படியாவது தனக்கான இடத்தை பிடிச்சணும் அப்படின்னு பயங்கரமா போராடி வந்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் தற்போது இவங்களுக்கு வாய்ப்பு அந்த அளவுக்கு வருவதில்லை அப்படின்றதுதான் உண்மையான விஷயம். அதாவது கதாநாயகி கதாபாத்திரம் இவங்களுக்கு கிடைக்கிறது கிடையாது. அதனால எந்த கதாபாத்திரம் கிடைக்குதோ அதை நடிக்கிறதுக்கு தற்போது இவங்க தயாராகி வந்துட்டாங்க. சரியா இந்த டைமை பயன்படுத்தி கொண்ட இயக்குநர்கள் தற்போது இவங்களை ஒரு கதாபாத்திரத்துக்கு புக் ஆக்கியிருக்காங்க. அந்த கதாபாத்திரத்தை கேட்டா கண்டிப்பா நீங்க எல்லாருமே செம ஷாக் ஆயிடுவீங்க. ஏன்னா இவங்க தனுஷ்க்கு அம்மாவா நடிக்கிற கதாபாத்திரம் அது. அதுக்கு இவங்களும் ஓகே சொல்லிட்டாங்க, தனுஷும் ஓகே சொல்லிட்டாரு. இவங்க ரெண்டு பேருமே ஒன்னா சேர்ந்து புதுப்பேட்டை அப்படின்ற ஒரு படத்துல நடிச்சிருப்பாங்க. அந்த படத்துல இவங்களுடைய கதாபாத்திரம் என்ன அப்படின்றது நான் சொல்லிதான் நீங்க தெரிஞ்சுக்கணுன்றது இல்ல. ஸோ இப்போ இவங்க வந்துட்டு தனுஷ்க்கு அம்மாவா நடிக்கிறாங்க. ஆக்சுவலா இந்த படத்துல வந்துட்டு தனுஷ்க்கு ரெட்டை வேஷம். ஸோ அப்பாவும் தனுஷ் தான், மகனும் தனுஷ் தாங்க. ஸோ அப்பா தனுஷ்க்கு தான் நம்மளுடைய ஸ்னேகா ஜோடியா நடிக்கிறாங்க. ஸோ தனுஷுக்கு ஸ்னேகா வந்துட்டு ஜோடி அப்படின்றத உங்களால எந்த அளவுக்கு ஜீர்ணிக்க முடியும்னு தெரியல. ஆனா இதுதான் உண்மையான விஷயம். இந்த படம் வெளியே வந்ததுக்கு அப்புறமா, இந்த படத்துக்கு அப்புறமா நம்ம ஸ்னேகாவுக்கு ஏகப்பட்ட படங்கள் வாய்ப்புகள் வரும் அப்படின்னு சொல்லப்பட்டு வந்துட்டு இருக்கு. ஆனா அம்மா கேரக்டருக்குன்னா கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம்தான். சரி, வேற வழி இல்ல, எந்த வாய்ப்புமே இல்லாம இருக்கிறதுக்கு இந்த வாய்ப்பாவது வரட்டுமே அப்படின்னு ஸ்னேகா இதுக்கு ஒத்துட்டு இருக்காங்க போல் இருக்கு. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க.